Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், ஆடி 18 அன்று சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்று மாங்கல்ய கயிறு மாற்றலாமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த சந்தேகத்திற்கான பதிலை முழுமையாக இந்த காணொலியில பார்க்கலாம். ஆடி 18 வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி 3/8/2024 சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் காலை 7:35 8:45 மணி வரை உள்ளது. அதேபோன்று காலை 10:35 மணி முதல் 11:50 மணி வரை உங்களுக்கு நல்ல நேரம் உள்ளது. இந்த நேரத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது சிறப்பு. ஆடி 18 ஆடி பெருக்கு என்பது மிக மிக விசேஷமான நாள். இந்த தினத்தில் கிழமை, திதி, நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு நிபந்தனையும் இந்த நாளுக்கு கிடையாது. ஆடி 18ஆம் பெருக்கு எந்த நாளில் வந்தாலும் நீங்கள் தாராளமாக மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த தினமாக இருந்தாலும் சரி, சந்திராஷ்டமாக இருந்தாலும் சரி. பொதுவாக thaali கயிறு மாற்றுவதற்கு சொல்லப்படும் விதிமுறைகள் இந்த நாளில் பொருந்தாது. ஸோ நீங்கள் கவலை இல்லாமல் சனிக்கிழமை அன்று ஆடிப்பெருக்கு தினத்தன்று மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். ஒரே விஷயம், நாம் ஏற்கனவே இந்த காணொலியில் குறிப்பிட்டுள்ளபடி சரியான நல்ல நேரத்தில் மாற்றிக்கொள்வது சிறப்பு. காலையில் மாற்றிக்கொள்ள முடியவில்லை, மாலை நேரம் மாற்றிக்கொள்ளலாமா என்றால், பொதுவாக காலை நேரம் என்பது மிகவும் சிறப்பான மங்களகரமான நேரமாகும். மாலை நேரத்தில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வதை தவிர்ப்பதே உத்தமம். நன்றி, வணக்கம்.